ஜம்ஷி பியுடைய ஈயூபானலேக்கு ஏவர்க்கும் சுவாகத்தம் ஊர்ஜஸும் தேஜஸும் கூட்டும் முககாந்திக்கு கடலமாவெஸ்டா முகம் திளக்கமுள்ளதும் ஆரோக்கியமுள்ளது சர்மம் உண்டாயிருக்கான் தன்னையான எல்லாவரும் இஷ்டப்படமணத்தின் பல வழிகளும் பலரும் பரீட்சிச்சு நோக்கிட்டு உண்டாகும் நிறவும் உள்ள வீட்டில் செய்யான் இருந்து கடலமாவை கொண்டுள்ளொரு ஒற்றமூலியை குறிச்சானது சர்மசம்ரட்சணத்தின் தயிரும் மஞ்சள் பொடியும் கடலமாவும் மிக்ஸ் செய்யத்தால் தேய்ச்சால் இத்தரம் கெல்லாம் எல்லாம் காணானாகும் காணாகும் சௌந்தர்யரட்சத்தின் வேண்டி நமக்கு ஈ மிசிரிதம் எங்கனையெல்லாம் உபயோகிக்கம் என்று நோக்காம் சேருவகள் கடலமாவொடி ഒരു കപ്പ് തൈര് എന്നിവയാണ് ആവശ്യമുള്ള സാധനങ്ങൾ ഇത് എല്ലാം കൂട്ടി മിക്സ് ചെയ്ത് ഉപയോഗിക്കാവുന്നതാണ് വേണമെന്നുണ്ടെങ്കിൽ അല്പം ബദാം ഓയിലും ഇതിൽ മിക്സ് ചെയ്യാവുന്നതാണ് ഇത് ചർമ്മത്തിൽ ഉണ്ടാവുന്ന അസ്വസ്ഥകൾക്ക് പരിഹാരം കാണുന്നതിന് സഹായിക്കുന്നു മിശ്രിതം മുഖത്തും കഴുത്തിലും നല്ലതുപോലെ തേച്ച് പിടിപ്പിച്ച് ഇരുപത് മിനിറ്റ് കഴിഞ്ഞ് കഴുകിക്കളയാവുന്നതാണ് ഈ വീഡിയോ കണ്ടതിന് നന്ദി இனியும் இதுபோல உள்ள வோய்ஸ் வீடியோக்கள் நிங்கள் நீங்கள் எங்கில் யூடியூபில் ஜம்ஷிர் பி என்ன சானல் செய்யுக்கா.